Hello everyone, welcome to my YouTube channel. நான் திவ்யா. இன்றைக்கி வந்து ஒரு புத்தகத்தோட ரிவ்யூ தான் ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். என்ன புத்தகம் அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ஜுனனின் தமிழ் காதலிகள் அப்படிங்கிற புத்தகம். எழுதினவங்க வந்து ஆ. கா. பெருமாள் அவர்கள். இவருங்க வந்து தமிழக அரசோட சிறந்த நூலாசிரியர் விருது வந்து வாங்கியிருக்காங்க. ரெண்டு புத்தகம்க்கு ரெண்டு தடவை வந்து வாங்கியிருக்காரு. இது வந்து காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டது. இந்த புத்தகம் எதை பற்றி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மகாபாரதத்தோ பற்றிய நாட்டார் கதைகள் இருக்கலாம், அதையெல்லாம் சொல்கிற மாதிரி தான் இந்த புத்தகம் வந்து அமைஞ்சிருக்கும். எவ்வளோ பக்கங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இரநூத்தி இருபத்தி மூணு பக்கங்களை கொண்ட புத்தகம் இந்த இது. இதில் வந்து பதினஞ்சு கதைகள் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து நம்ம ஊர்ப்புறங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப அழகாக இருக்கிறவங்கள வந்து அர்ஜுனன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பொறுமையாக இருக்கிறவங்கள வந்து தர்மர் அப்படிங்கிற மாதிரி பேர் சொல்லி சொல்லுவோம். ஏதாவது புறம் பேசிக்கிட்டு அடுத்தவங்கள வந்து ஏதாவது நோண்டிட்டு இந்த குடும்பத்தையெல்லாம் கெடுக்கிறவங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்களுக்கெல்லாம் சகுனி வேலை பார்க்குறான் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த புத்தகம் படிக்கும்போது நமக்கு ஞாபகம் வரும். இதில் வந்து என்ன மாதிரியெல்லாம் இருக்கும்னா, அல்லி அரசாணி மாலை அப்படின்னு ஒரு கதை இருக்குது. இது வந்து எப்படி இருக்கும், நான் ஒரு இந்த கதையே சொல்கிறேன். ஆக்சுவலாக இது எப்படி இருக்கும் அப்படின்னா, அல்லி அப்படிங்கிறவங்க வந்து ஒரு அஞ்சு வயசாக இருக்கும்போதே இவ் இவங்க வந்து ஒரு பாண்டியன் பாண்டியனோட மகள் தான் இவங்க. நீல்முகன் ஒருத்தர் இருப்பார், அவங்களோட அண்ணன். அவங்கள வந்து இவங்க ஒரு அஞ்சுலேருந்து ஏழு வயசு இருக்கும்போதே வந்து கொன்னுட்டு இவங்க வந்து அதை அரசி ஆயிடுவாங்க. அப்படி வந்தது தான் வந்து இந்த அல்லி அரசாணி மாலை. அது மட்டும் இல்லாமல் வந்து என்ன என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அர்ஜுனன் வந்து இவங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினப்பாங்க. அதை பற்றி எல்லாமே வந்து இதுக்கு சொன்னோம்னா இந்த இது ஸ்பாயில் ஆயிரும். அப்போ வந்து அவர் அவங்க ஒரு ட்ராப்குள்ளே போய் மாட்டிப்பாங்க. அதை விடுவிச்ச விடுவிக்கணும் அப்படின்னா நீ வந்து என்னை கல்யாணம் பண்ணணும், அப்போ தான் வந்து நான் உன்னை விடுவிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி சொல்லி தான் வந்து அல்லியை வந்து கல்யாணம் பண்ணுற மாதிரி அர்ஜுனன் வந்து சொல்லியிருப்பார். இந்த இதில் வந்து அர்ஜுனனுக்கு நிறையா மனைவிகள் இருப்பாங்க. இதெல்லாமே இந்த கற்பனை கலந்த கதை தான். மகாபாரதத்துலேருந்து அந்த மூலக்கதையை எடுத்துட்டு கற்பனை சார்ந்து தான் வந்து இதை எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி புலந்திரன் களவு மாலை அப்படின்னு ஒரு கதை இருக்கும். இது வந்து எப்படி அப்படின்னா, இப்போ வந்து புலந்திரனுக்கும் துரு துரியோதனோட தங்க தங்கச்சி பொண்ணு இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணுறதா வந்து ஒரு முடிவு எடுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாள் அவங்க பெரிய அந்த ஒரு கல்யாணம் பண்ணுற ஸ்டேஜ் வரும்போது வேற ஒருத்தங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதா பேசி வச்சுருப்பாங்க. அப்போ வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத அதுக்கப்புறம் வந்து ஆனால் அவங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணுவாங்க, நிறைய பிரச்சனைகளை தாண்டி. அதுக்கப்புறம் இவங்க லைஃப்பில் நிறைய கஷ்டங்கள் படுவாங்க. அதுலேருந்து எப்படி வெளியே வர்றாங்க அப்படின்னு சொல்கிறது தான் வந்து இந்த கதை அமைஞ்சிருக்கும். அப்புறம் பவளக்கொடி மாலைன்னு ஒரு கதை இருக்கும். அபிமன்னன் சுந்தரி மாலைன்னு ஒரு கதை இருக்குது. ஆரவல்லி சூரவல்லி கதைன்னு ஒரு கதை இருக்குது. ஏணியேற்றம்னு ஒரு கதை. ஏணியேற்றம் கதை ரொம்ப நல்லாயிருக்கும். அது எதிர்பார்க்கவே மாட்டாங்க. அதாவது நமக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்கள வந்து அவங்கள எப்படி ஒரு அவங்க வழியிலேயே போய் இது அவங்கள காலம் வாருவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு ஏணியேற்றம் அந்த கதை நல்லாயிருக்கும். அப்புறம் பஞ்சபாண்டவர் வனவாசம், ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பக்கம் போவாங்க. அதை அங்கே நிறைய பிரச்சனைகள் வரும். அதுலேருந்து எப்படி வர்றாங்க அப்படிங்கிறத பற்றி கற்பனை சார்ந்து எழுதியிருப்பாங்க. திரௌபதி குரம்னு ஒரு இது, மின்னொளியாள் குறம், வித்துவான் குறம், பொன்னுருவி மசக்கை, கர்ணன் மகாராஜன் சண்டை, அரவான் கதை வந்து நல்லாயிருக்கும். குருகுல மக்கள் கதைச் சுருக்கம். இதில் வந்து என்னுடைய ஃபேவரட் அப்படின்னு பார்த்தோம்னா அல்லி அரசாணி மாலை எனக்கு பிடிச்சிது. பவளக்கொடி மாலை நல்லாயிருக்கும். புலந்திரன் களவு மாலை நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லா இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக இதெல்லாமே ஃபேவரட். ஏணியேற்றம் நல்லா இருந்துச்சு. பஞ்சபாண்டவர் வனவாசம் அதுவுமே நல்லாயிருக்கும். அரவான் கதை, இது எல்லாமே எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சது. கண்டிப்பாக வந்து இந்த புக்கை வந்து மகாபாரதம் பற்றி நாட்டார் கதைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக படிக்கலாம். இது படிக்க படிக்க எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். கையில் எடுத்தால் வைக்கவே முடியாது. இது வந்து நான் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் டேஸில் படித்து முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு வீக்கெண்டு போல் எடுக்கும்போது ஒன் டேலேயே முடிச்சிடலாம். ஆனால் டெய்லி ஒரு பத் ஒரு கதை படித்தா கூட கண்டிப்பாக சீக்கிரமாக படித்து முடிச்சிடலாம். ரொம்ப பேஜஸ் எல்லாம் இல்லை. பான் இருக்கிறதுலையே அதிகமாக பெரிய கதை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பஞ்சபாண்டவர் வனவாசம் தான் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பேஜஸ் பக்கம் வரும். மற்றது எல்லாமே கம்மியாக தான் இருக்கும். ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி தேர்ட்டி பேஜஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டு படித்தா கூட ஒன் வீக்கில் இந்த புத்தகம் படித்து முடிச்சிடலாம். எல்லோரும் படிக்கலாம். இந்த கண்டிப்பாக படிக்கணும் அப்படின்னு சொல்லுவேன் இந்த புக்கை. எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிச்ச புக். Thank you.